ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய டீட்டெயில் பார்த்தா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகமில் வர்ற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா எளிமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஹைட்ரா வெஹிக்கிள்ஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலோ இல்லை உங்களுக்கு வாண்டட் இருந்தாலோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. ஒரிஜினல் டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. 2 ஓனரில் இந்த வண்டி இருக்குதுங்க. டேக்ஸி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பொக்லின் வண்டி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயருங்க. வண்டி இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX பொக்லின் வண்டிங்க. பைப் லைன்ல எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. வண்டி பக்கவான மெயின்டெனன்ஸில் இருந்து ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. பூம் ஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பாடி கேபின் எல்லாமே பக்கவான கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2010 மாடலுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை, இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டி வந்து தரமான கண்டிஷனுங்க. பின்புசு, வால் பிளாக்கு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா பூம் ஸ்டிக்கு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டோப் லைட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாமே நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குது. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.